Hi friends, Siragadikka Aasai upcoming episode என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்க ரோஹிணி, இன்னும் ஆஃபீஸுக்கு வரவே இல்லை நீ அப்படிங்கிறாங்களா. இல்லைங்க, முக்கியமான கிளைண்ட்டுங்க, ஒரு வேலையாக வந்திருக்கேன், நான் கண்டிப்பாக வந்துடுவேன் மனோஜ். ஏன் மனோஜ் என்னை விட்டுட்டு ஒரு நாள் கூட உன்னால் இருக்க முடியலையா அப்படிங்கிறாங்க. பின்ன நீ இல்லைன்னா எனக்கு அந்த நாளே என்னமோ இருக்குது ரோஹிணி, நீ இருந்தால் தான் எனக்கு பூஸ்ட் எனர்ஜெட்டிக்கே தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்புறமா சரி நீ மட்டும் ஒத்தையாவா போயிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கையிலே கரெக்டாக அங்கே வித்யாவையும் பார்க்குறாரு. கண்ணாடி வழியாக அந்த அடுத்ததில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் என் ஃப்ரெண்டு வித்யா கூட தாங்க இருக்கேன் அப்படின்னு மனோஜ் என்னதான் மட்டி மனோஜா மக்கியாக இருந்தாலும் ஒரு பொண்டாட்டி பொய் சொன்னாலும் கோவம் வருமா வராதா? என்னது வித்யா கூட இருக்கியா? ஆமாங்க அப்படின்னு. நிஜமாவா? அட ஆமாம், வித்யா கூட தான் இருக்கேன். சரிங்க எனக்கு வேலை இருக்குது, நான் வைக்கட்டா அப்படின்னு சொல்லி வைக்க இங்கே மனோஜுக்கு தூக்கி வாரி போடுது. உனக்கு உன்னை சுற்றி இருக்கனால பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவன் சொன்னாங்க பாருங்க ஜோசியக்காரு. அதை நினைக்கிறாரு. ஐயையோ அப்போ இவளால தான் பிரச்சனையா, இவ்வளோ பெரிய பொய் சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ச்சே, இவ என்ன ஃப்ராடு தனம் பண்ணுறாளா, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறா, அடிக்கடி வெளியில் போகிறா, கேட்டால் கிளைண்ட்டு விடு கிளைண்ட்டு விடு அப்படிங்கிறா. இவங்க அப்பாவையும் காமிக்கல, மலேசியாவையும் காமிக்கல, ஆனால் எங்கேயாவது போயிடுறா, எஸ்கேப் ஆகுறா. இப்போ ஃப்ரெண்டு கூட இருக்கேங்கிறா, ஃப்ரெண்டு இங்கே இருக்கா அப்படிங்கல. கரெக்டாக ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கால் எடுத்து பேசுகிறாங்க. ஏய் இந்த மாதிரி மனோஜ் கேட்டார், நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டேன், நீ அதே சொல்லிடு அப்படிங்கல. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, ஓ மனோஜ் கடையிலாண்டி நான் இருக்கேன், ஓ மனோஜ் என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு குசு குசுன்னு சொல்லிட்டு, ஐயோ என்னடி சொல்கிற, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. கரெக்டாக பொண்டாட்டி தான் கால் பண்ணுறாங்கிறதையும் மனோஜ் கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வித்யாவை கூப்பிட்டுட்டு பேசுகிறாங்க. என்னம்மா யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். எந்த ஃப்ரெண்டு, ரோஹிணியா? இல்லை இது வேற ஃப்ரெண்டு. ஓ நான் நம்பிட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன ரோஹிணி, என்ன வித்யா, என்ன உன் ஃப்ரெண்டு எங்கே அப்படிங்கல. என் ஃப்ரெண்டு அதான் ரோஹிணி எங்கே அப்படிங்கல. ரோஹிணி ஏதாவது முக்கியமான கிளைண்ட் வீட்டுக்கு போயிருப்பா அப்படிங்கிறாங்களா. உண்மையை சொல்லுங்கள், உங்கள் கூட தான் இருக்கேன்னு அவள் சொன்னான், இப்போ எப்படி அவள் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியாமல் இருக்காது, சொல்லு வித்யா அப்படிங்கல. ஏங்க உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் மனைவி சொன்னதுக்கு என் கூட இருக்கேன்னு சொல்லிட்டா, அதுக்கு எங்கே இருக்கேன்னு கேட்டால் நீங்கள் தானேங்க அவகிட்ட கேட்கணும், ஏன்ட்ட கேட்டால் அவள் எங்கே போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உண்மையிலே எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் வேணா ரோஹிணிகிட்ட கேட்டுக்கோங்கப்பா அப்படிங்கிறாங்க. நான் ஏதோ ரோஹிணியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் எதை சொல்லிட்டு இருந்தா ஏதோ முக்கியமான கிளைண்ட் வீடு இருக்குன்னு, அங்கே எதுக்கு போயிருப்பா, வெளியூர் போயிருப்பா, நீங்கள் வெளியூர் விட மாட்டீங்கிறக்காண்டி போய் கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ஒரு வழியாக சமாளிச்சுட்டு ஆளை விடுறா சாமி அப்படின்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அடுத்து ரோஹிணிக்கு கால் பண்ணிட்டு, ஏ இந்த மாதிரி உன் புருஷன் கேட்டார், இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், நீ எப்படி வேணாலும் சமாளிச்சுக்க போ அப்படிங்கிறாங்க. பார்த்தா அடுத்து மறுபடியும் மனோஜ் ரோஹிணி கால் பண்ண அங்கே பிஸின்னு வருது. ஓ மறுபடியும் இவ ஏதோ கால் பண்ணி சொல்கிறா, ஏதோ ஒன்று தகடு தட்டம் வேலை பண்ணுறாளுங்க அப்படின்ட்டு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எடுத்து அப்படியே ரோஹிணி பேசுவோமா வேணாமா அப்படின்னு பயந்துட்டே நிற்கிறாங்க. அவங்க அம்மா கூட இங்கே ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. இருதலை கொல்லி எறும்பு மாதிரி இங்கிட்டும் இங்கிட்டும் அப்படியே தவிக்கிறாங்க ரோஹிணி. எதுக்கு ரோஹிணி இந்த உனக்கு மானங்கட்ட பொழப்பு அப்படின்னு தான் தோணுது. ஒன்று முழுசாக அம்மா குழந்தைன்னு இருந்துரு, இல்லையா சொல்லிட்டு புருஷனோட வாழ்க்கை கிடைச்சா வாழ, இல்லைன்னா உன் அம்மாவோட போயிரு. இதை விட்டுட்டு தேவையா இந்த மானங்கட்ட பொழப்பு, சோத்தையும் தின்னு நரகத்தையும் திங்கிற மாதிரிடி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்து ரோஹிணி என்ன பொய் சொல்றதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. எங்கே போயிருக்கம்மா, உன் ஃப்ரெண்டு கூட இருக்கேன்னு ஏன் இப்படி பொய் சொன்ன ரோஹிணி அப்படிங்கல. இல்லைங்க நான் வெளியூர் கொஞ்சம் கிளைண்ட்டுக்கு வந்தேன், இங்கே முக்கியமான நல்ல வசதியானவங்க, இங்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நிறைய மெசேஜ் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணிவிட்டா நிறைய ஆர்டர் வரும்னாங்க, அதனால தாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் நல்லா விவரமாக கேட்குறாங்க. சரி ரோஹிணி, நீ போன என்கிட்ட சொல்லிட்டு போனே தானே, அதுக்கே உன் ஃப்ரெண்டு வித்யாவோட இருக்கேன்னு அது ஒரு பொய்யை சொல்லணும் அப்படிங்கல. இல்லை நீங்கள் கோவிப்பீங்கன்னு தான். என்ன ரோஹிணி, நமக்குள்ளே ஒளிவு மறைவு கூட நம்ம தானே சபதம் எடுத்திருக்கோம், நான் ஏதாவது உங்கள்கிட்ட மறைக்கிறேன்னா சின்னதாக சொன்னால் கூட நீ கோவிக்கிறேன்னு எல்லாத்தையும் சொல்கிறேன்ல, அம்மா கிட்ட கூட சொல்லாத உண்மையை உன்கிட்ட சொன்னேன்ல ரோஹிணி, ஆனால் நீ என்கிட்ட எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்க அப்படிங்கல. இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இருந்தாலும் நீ எதுக்கு போன என்னங்கிறத ஐயோ நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன எந்த ஊருக்கு போயிருக்க, என்ன விஷயமா சொல்லிடு, உண்மையை சொல்லிடு. ஒரு கிளைண்ட் வீட்டுக்கு போகிறாருந்தா நீ உண்மையை என்கிட்ட சொல்லிடுவ ரோஹிணி, ஆனால் சொல்லாமல் இருக்க மாட்டேன். ஆனால் நீ தப்பு பண்ணதுனால உடனே ரோஹிணிக்கு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்க, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசினதுக்கப்புறம் வித்யாவும் உனக்கு கால் பண்ணி சொல்கிறா, அப்போ ஏதோ ஒன்று நடக்குது தானே, உண்மையை சொல்கிறியா சொல்ல மாட்டியா அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் திரும்ப கால் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்படி இந்த அளவுக்கு ஆயிட்டியா, நீ வா, வந்து வந்து உன்னை வந்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்படியே பைத்தியம் பிடிக்குது மனோஜுக்கு. இப்போ என்ன பண்ணலாம், அவன் ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி இவ எதுவும் பண்ணுறாளா, பிளான் பண்ணுறாளா, இவ யார் என்னன்னே நமக்கு தெரியாதானே, நம்ம வாட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோமே, ஏதாவது நம்ம உயிருக்கு ஆபத்தா, ஐயோ கடவுளே எனக்கு என் உயிர் முக்கியம் அப்படின்ட்டு சரி அம்மாட்ட கேட்பான் அப்படின்னு அம்மா கால் பண்ணுறாங்க. விஜயாவுக்கு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. விஜயாவும் உடனே டவுட் ஆகுறாங்க. ஆமாடா எனக்குமே இப்போ தானே டவுட் வருது, அவங்க அப்பேன்னு சொல்கிறா, ஒரு ஃபோட்டோ காமிக்க மாட்டேங்கிறா, மாமங்கிறவன் ஒருத்தன் வந்தேன் அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு, எங்கே போகிறா எங்கே வாரா ஒன்றுமே புரிய மாட்டேங்குதேடா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு அதான் டவுட்டாக இருக்குது, அவள் எவ்வளோ திமிரு இருந்தால் ஓன்ட்டே போய் சொல்லிட்டு போயிருப்பா, அதுவும் வித்யா கூட இருந்தேங்கிறா, வரட்டும் அதே சாயந்தரம் வந்து சொல்கிறேங்கிறாள்ல, வந்து வச்சுக்கிறோம் அப்படிங்கல. ஒன்று அம்மா அவள் எந்த ஊர் என்ன பேர் அப்படிங்கிறத அவளோட ஆதார் அட்டையை வாங்கி பார்க்கணுமா அப்படிங்கிறாங்க. அடியே அழகே இப்போவாது புரியும் கரெக்டாக தெளிவாக சொன்னியாடா மனோஜ் அப்படின்னு தான் தோணுது. வரட்டும் வரட்டும் இன்னைக்கு எல்லாத்தையும் வச்சுக்குவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக மீனா எல்லாத்தையும் கட்டுறாங்க அவங்க சொல்ல சொல்ல. அப்போ இவ்வளோ நடந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட விஜயா வெளியில் வர டக்குன்னு அங்கிட்ட எஸ் ஆயிடுறாங்க மீனா. ஏய் என்னடி பண்ணி இங்கே வந்துட்டு போனேன் அப்படிங்கல. இல்லை என்ன சமைக்கணும்னு கேட்க வந்தேன், நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க அதான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஒட்டு கேட்குறியா, அது எனக்கு இல்லை அந்த பழக்கம் அப்படிங்கல. அப்போ எனக்கு இருக்குன்னு சொல்கிறியா, நான் எனக்கு இல்லைங்கிறதாங்க நான் சொல்ல முடியும், உங்களுக்கு இருக்குன்னு நான் சொன்னேனா அப்படின்னு சொல்ல அண்ணாமலை வராரு. ஐயய்ய என்னம்மா எப்போ பார்த்தாலும் சண்டையா, ஏன் விஜயா நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, அதை உங்கள் மருமகிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாவால் ஒன்றுமே பண்ண முடியல, கிச்சனுக்கு போகிறாங்க, குழம்பிட்டே இருக்காங்க. ஐயோ குழப்பமா இருக்கே அப்படின்னு ஸ்ருதி ரூமுக்கு போகிறாங்க. மீனா வாங்க என்ன அப்படிங்கிற கதவை சாத்திட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ இந்த அளவுக்கு போயிட்டுருக்கா, எனக்கும் டவுட்டு தான் மீனா, அவன் ரோஹிணி ஏதோ மறைக்கிறாங்க, ஒரு நேரம் நல்லா பேசுகிறாங்க, ஒரு நேரம் மூட் அவுட்டாக இருக்காங்க, அந்த குழந்தைகிட்ட எவ்வளோ அன்பாக கொஞ்சுறாங்க பேசுகிறாங்க, எதுவுமே தெரியல, மர்மமாக இருக்குது. இப்போ என் ஃபேமிலியை பற்றி நல்லா தெரியும், உங்கள் ஃபேமிலியை பற்றி நல்லா தெரியும், ஆனால் அவங்களோட ஃபேமிலி மலேசியான்னு சொல்கிறாங்க, ஏதாவது தெரியுதா, அவங்க ஏதாவது ஒன்று சொல்லியிருக்காங்களா, அவங்க பேர் ரோஹிணிங்கிறது தெரியாது, ரோஹிணின்னு அவங்க சொல்லிக்கிட்டே தான், ரோஹிணின்னு ஏதாவது இதில் இருக்கா ரெக்கார்டில், ஒன்றும் இல்லை, ஒரு ஆதாரு ஒரு பேன் கார்டு ஏதாவது ஒன்றும் இல்லை. ரெண்டாவது அவங்க அப்பா இருக்காரா, ஃபோட்டோ, ஒரு ஃபோன் நம்பர் ஏதாவது காமிச்சிருக்காங்களா? அதுதான் ஸ்ருதி எனக்கு அப்படியே குழப்பமாக இருக்குது. அவங்க ரெண்டாவது குழந்தைன்னாங்க, மொதல் குழந்தை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், பொய் சொல்கிறாங்க நம்மக்கிட்ட அப்படிங்கல. சரி சரி சாயந்தரம் வந்து சொல்கிறேன்னு இருக்காங்கல்ல, சொன்னதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வேலைக்கு நான் போகலை, இங்கே இருக்கேன், எப்போ வேணாலும் இடையில வரலாம் மாமியாரை தாஜா பண்ணுறதுக்கு. அதான் மாமியாவை ஐஸ் வைக்கிறதுக்கு தான் பணத்தை கொண்டாந்து அடிச்சிருதே. ஆமாம்ல, இப்போ ஒரு 5000 10,000 இந்தாங்கத்த, நான் இன்றைக்கி போயிட்டு வந்தேன், இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும். அப்படியே அடங்கி போயிடுவாங்க நம்ம மாமியார் அப்படின்னு மீனா சொல்ல, பாப்போம் பாப்போம் என்ன பண்ணுறதுண்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கரெக்டாக கொஞ்சம் சீக்கிரமே வந்துடுறாங்க ரோகிணி. வந்த கையோட அத்தை ஆண்டி ஆண்டின்னு தான் வர்றாங்க. அப்படியே கோவமாக இருக்காங்க. உன் மேலே நான் கோவமாக இருக்கேன் அப்படிங்கல. ஏன் ஆண்டி, நான் வேலைக்கு தானே போயிட்டு வந்தேன் ஆண்டி, நான் அந்த குடும்பத்துக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆ ஆண்டி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்ல லாபம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எங்களுக்கு 20,000 கிடச்சிச்சு, 10,000 கம்பெனிக்கு, 10,000 நம்ம வீட்டுக்கு, இந்தாங்க உங்கள்கிட்ட தான் கொடுக்கணும்னு வந்தேன், எனக்கு அம்மா இருந்தால் நான் கொடுக்க மாட்டேன்னா இந்தாங்க அப்படின்னு சொன்னோடனே 10,000 அப்படின்னு சொல்லி எனக்கா? ஆமாம் ஆண்டி வச்சுக்கோங்க, எனக்கு உங்களை விட இந்த என்ன ஆண்டி பெருசு, நான் ஓடி ஓடி உழைக்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஐயோ என் தங்க மருமக மற்றவளேருந்து இருக்காளுங்களே அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேனா ஸ்ருதி சொன்ன மாதிரியே நடந்துட்டுருக்கு பாரு அப்படிங்கல. கரெக்டாக மனோஜ் வந்துடுறாங்க. ஏன் வந்துட்டாளா அப்படின்ட்டு, அம்மா நான் சொன்னதெல்லாம் கேட்டியா அப்படிங்கல. டேய் விடுறா பாவம், அவளை வேலைக்கு போயிட்டு களைச்சி போய் வந்திருக்கா, நீ என்ன ரொம்ப பண்ணுற, நீ போம்மா நான் உனக்கு ஜூஸ் போட்டு வரேன். அம்மா என்னம்மா? அட உண்மையிலே அவள் கிளைண்ட் வீட்டுக்கு தானே போயிட்டு வந்திருக்கா, அவளை போய் பாவம் படுத்தி எடுக்கிற, மற்றவளுக்கு மாதிரி 10 பைசா இருந்தாலும் பூட்டி பூட்டி வைக்கிறாளுங்க. இங்கே பாரு 10,000 ரூபாடா என்கிட்ட கொடுத்துருக்கா. 10,000 ரூபாயம்மா? அம்மா எனக்கு 5,000 கொடுமா அப்படிங்கிறா. டே போடா, அவள் எனக்கே எனக்குன்னு கொடுத்தா, வேணா இன்னொரு 10,000 வச்சிருக்கா, அதை போய் வாங்கிக்க. அப்படியாம்மா சரிம்மா அப்படின்னு போகிறாங்க வேகமாக. ரோஹிணி அப்படின்னு போனேன். ஆ வாங்க மனோஜ் அப்படிங்கல. ஆ சொல்ல மறந்துட்டேன், எனக்குன்னு என்ன கடை ஒன்றும் இல்லை, உங்களுக்காக தான் இந்தாங்க இந்த 10,000 அப்படின்னு கொடுத்த கையோட ஐ எனக்கா அப்படின்னு அது ஒரு பேக்கு இது ஒரு பேக்கு, பணத்தை கண்ணனை வாயை திறந்துருது. ரோஹிணிகிட்ட கேட்கணும்னு இருந்த கேள்வியை அப்படியே மறந்துடுறாங்க, விட்டுடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூத்து இன்னும் எத்தனை நாளைக்கு தான் போக போகுது, ரோஹிணி எப்போ தான் மாட்ட போகிறாங்க, செம்ம காண்டா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.